வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நிராகரிப்புகளையும் அவமானங்களையும் எதிர்கொள்ளும் போது ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருங்க. எதுக்காகவும் உணர்ச்சி வசப்படாதீங்க. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில நாம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாம நம்மளால வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, இமோஷனல் ஆகுறது, எல்லார்கிட்டையும் சண்டை போடுறது, ஒரு இடத்துல நம்மளுக்கு கஷ்டம் நடந்துருச்சு இல்லை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல பதிலுக்கு பதில் நாம பதில் கொடுக்கல அப்படின்னா நிறைய பேருக்கு தூக்கமே வராதுங்க. பதில் பேசியே ஆகணும், பதில் கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு மேல தயவு செஞ்சு அந்த மாதிரி நடந்துக்காதீங்க. என்னைக்குமே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.